வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் எஸ்கேடிவி ஃபர்ஸ்ட். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது.
வாசிப்பவர் ஆர் சஹி. மட்டக்களப்பு காத்தான்குடி First Roots சர்வதேச பாலர் பாடசாலையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விடுகை விழாவும் பரிசளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. முன்பள்ளியின் மாணவ மாணவிகள் வெளியேற்று விழா காத்தான்குடி ரிஸ்புல்லாஜ் கலாச்சார மண்டபத்தில் First Roots சர்வதேச பாலர் பாடசாலையின் அதிபர் திருமதி ஃபாசிமு அரபாத் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வின் போது பிரதம அதிதியாக Prof Doctor M M Faisal, Dean Professor Political Surgeon Faculty Art Culture South Assistant University of Sri Lanka அவர்களும் மற்றும் கௌரவ அதிதியாக M R A G M Hakeem, Sales Divisional Director of Educating அவர்களும் விசேட அதிதிகளாக பாடசாலையின் அதிபர்களும் கலந்து கொண்டதுடன் அதிதிகளால் மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது மிக சிறப்பாக பணியாற்றி வரும் முன்பள்ளி ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர் குறிப்பிடத்தக்கது.
காத்தான்குடி மக்களும் அயல் கிராமத்து தமிழ் மக்களும் நாங்கள் நல்லிணக்க
எனவேதான் இந்த
System. So let's enjoy this wonderful performance.
கல்லூரியினுடைய அதிபரும் எங்களுடைய
வெளிப்படுத்தி இருக்கிறது. நீதி சட்டங்கள், சமிகைகள் இந்த மாணவர்களுடைய கல்வியினை நம்முடைய சனத்தொகை உணவு இன்னும்.
We should always recite the and then go.
வேளையில் இடம்பெற
காத்தான்குடி மக்களும் அயல் கிராமத்து தமிழ் மக்களும் நாங்கள் நல்லிணக்கத்தோடு
வருங்காலங்களிலே முன்னெடுத்து செல்வோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு எமது பதினோராவது வருடத்தை காலெடுத்து வைக்கின்ற எமது பாடசாலை இதனை போன்று இதற்கு மேலதிகமாக எமது ஸ்டாண்டர்டை டெவலப் பண்ணுவதோடு அதற்குரிய சர்வீஸையும் செய்வோம் என்பதையும் நான் இந்த இடத்திலே உறுதிமொழி வழங்குகின்றேன். இதற்கு அடுத்ததாக பல நிகழ்வுகள் நடத்துவதற்கு தயாராக எமது சிறார்கள் இருக்கிறார்கள். ஸோ நான் நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை. இந்த சக்சஸுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, எம்மோடு சேர்ந்து இயக்குகின்ற டீச்சர்ஸ்மார், அதோடு எல்லாத்துக்கும் தலையாக டீச்சர்ஸ்மார்களை கைட் பண்ணி எமது பாடசாலையை இந்த இடத்துக்கு கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த பாடசாலையின் அதிபர் மற்றும் என்னுடைய மனைவி ஆகிய சிவானாவை நான் இந்த இடத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவருடைய பூரண வழிகாட்டுதல் மற்றும் அவருடைய நெறிப்படுத்தல்கள் அடிப்படையிலே தான் இந்த பாடசாலை இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். எனது உரையை நிறைவு.
காத்தான்குடி என்று சொல்லுகிற இந்த நகரத்திற்கு இலங்கையினுடைய நகரங்களோடு ஒப்பிடுகிற போது பல தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. கல்வி ஆனாலும், இயல் அறிந்த அறிஞர்கள் ஆனாலும், இலக்கியவாதிகள் ஆனாலும், இலங்கையின் தலை சிறந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் என்று சொல்லுகிற இண்டஸ்ட்ரியல் மயப்பட்ட, கைத்தொழில் மயப்பட்ட ஒரு பிராந்தியம் ஆனாலும் அதற்கும் பெருமையாக சொல்லப்படுகிற ஒரு பிரதேசம்தான் காத்தான்குடியாக இருக்கிறது. அந்த ஊரினுடைய முக்கியமான நிகழ்வுக்கு எனக்கு மிக பரிச்சயமான போடியத்தில் கோலில் நின்று கொண்டு பேச கிடைத்ததையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அது மாத்திரமல்ல, காத்தாங்குடிக்கென்று சமய ரீதியான இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களை கொண்டிருக்கிற முக்கியத்துவம் இருக்கிறபடியினால் இந்த ஊர் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஊராகும். இந்த ஊரில் காணப்படுகிற அனைத்து பள்ளிவாயல்கள், பொது நிறுவனங்களோடு உடைய அமைப்பு என்று சொல்லப்படுகிற சம்மேளனத்திற்கும் சர்வதேச ரீதியாக அதனுடைய பெயர், இந்த கிராமத்தின் பெயர் பரவல் அடைந்திருப்பதற்கும் மிக முக்கிய பங்கும் பணியும் இந்த சம்மேளனத்துக்கு இருக்கிறது. ஒரு தலைமைத்துவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து செயற்படுகிற ஒரு கிராமமாகும், ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட கிராமம். உங்களுடைய நிறுவனமயப்படுத்தப்பட்டதன் உச்சக்கட்டம் இந்த சம்மேளனமும் நீங்கள் வசூலி வசூலித்து வறுமையை போக்குகிற முக்கிய நிகழ்ச்சி திட்டமான இந்த ஊரினுடைய சகாத் நிகழ்ச்சி திட்டமும் ஹைலி கொமாண்டபிள், மிக உயர்ந்த வகையிலே கருத்து கூறப்படுகிற மற்ற ஊர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த முன்னுதாரணமாக காணப்படுகிற ஒரு ஊரில் இந்த நிகழ்ச்சி இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உயர்கல்வித்துறையிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பேராசிரியர் அமீர் அலி அவர்கள் ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகத்திலே இருப்பவர். பேராசிரியர் கரீம் அவர்கள் பேராசிரியர் பல்கலைக்கழகத்தில் இருந்து கொண்டு விட்டு மலாயா என்று சொல்லுகிற மலேசியாவின் உலகத்தில் ஐம்பது உயர்ந்த பல்கலைக்கழகங்களுக்குள் ஒன்றான அந்த பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியும். இங்கு முக்கியமான வைத்தியர்கள், ஏனைய துறை சார்ந்தவர்கள் சேர்ந்து அமைத்திருக்கிற கல்வி அமைப்பு Social Development and Educational Development ஆர்கனைசேஷனின் முயற்சியின் ஊடாக ஐந்தாம் தரத்தில் இருந்து மாணவர்களை பயிற்றுவித்து கடந்த ஏஎல் பரீட்சையிலே நீங்கள் இந்த கிழக்கு பிராந்தியத்தினுடைய கரையோரத்தில் காணப்படுகிற முஸ்லிம் கிராமங்களுக்குள்ளே சாதனை படைத்து காட்டிய ஒரு உன்னதமான ஊரில் நான் ஃபர்ஸ்ட் ரூட் இன்டர்நேஷனல் ஸ்கூலிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் எங்கு இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா கொண்டு சேர்த்ததற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டவனாக, ஃபர்ஸ்ட் ரூட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் என்று சொல்லுகிற போது முதல் வேர் ஆரம்ப ஆரம்ப வேர் என்று சொல்லுகிறது. இந்த பாடசாலை இப்படி ஒரு பெயரை ஏன் கொட்டி கொண்டிருக்க வந்திருக்கிறது? உலகத்தின் பல நாடுகளில், கனடா உட்பட பல நாடுகளில் ஃபர்ஸ்ட் ரூட்ஸ் என்ற அடிப்படையில் ஆரம்ப வேர்களை அடிப்படையாக கொண்ட இது போன்ற பாடசாலைகள் செயற்பட்டுக் கொண்டு வருகின்றன. எதை இந்த தலைப்பு சொல்ல வருகிறது என்றால், ஆரம்பத்திலே மாணவர்களுக்கு சரியா சரியான வழிகாட்டல், கல்வி, ஒழுக்க நடவடிக்கைகளை புகட்டுவது என்பதுதான் ஒரு மரத்தினுடைய ஆரம்ப வேரை போன்று இந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியினை அப்படி புகட்ட வேண்டும் என்கின்ற தன்மையிலே உயர்ந்த எண்ணப்பாட்டோடு இந்த பாடசாலை செயற்பட்டுக் கொண்டிருப்பது என்பது மிக்க முக்கியமான செய்தி.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.